நவீன வீடுகள், கடை தொகுதிகள், கல்யாண மண்டபங்கள் என அனைத்தையும் உத்தரவாதத்துடன் கட்டித் தருகிறார்கள் EMK engineering and construction. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய நமது செம்மொழியான தமிழ்மொழி தமிழர்களின் தாய்மொழி. தமிழ் திராவிட மொழி குடும்பத்தின் முதன்மையான மொழிகளில் ஒன்று செம்மொழி என்றும் கருதப்படுகிறது. தமிழ்மொழி பண்பாடு கலாச்சாரம் என்பது இன்று வரை 5000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது என்றுதான் பலராலும் நம்பப்படுகிறது. அதன் சிறப்பு உலகம் முழுவதும் பரவியும் கிடக்கிறது. தமிழ் மொழி தொல்காப்பியர் காலத்துக்கு முன்பிருந்தே இன்று வரை எழுத்து வழக்காகவும் பேச்சு வழக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது தமிழ் மொழிக்கே உரிய சிறப்பம்சமாகும். இந்நிலையில் இன்று மேற்கத்திய நாட்டவர்கள் தமிழ் மொழியை பயில்வதில் மிகவும் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அந்த வகையில் டென்மார்க்கை சேர்ந்த பிலிப் என்ற நபர் தமிழ் மொழியை மிகவும் சரளமாக பேசுகிறார். சில ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கை வந்த அவர் இலங்கையில் தங்கியிருந்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டுள்ளதாகவும் வவுனியா, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று தமிழ் மொழியை கற்றுக்கொண்டதாகவும் கூறியுள்ளார். மேலும் தமிழ் மக்களின் பண்பாடு பழக்க வழக்கம் உள்ளிட்டவற்றின் மீது அதிக நாட்டம் கொண்ட அவர் வவுனியாவை சேர்ந்த தமிழ் பெண் ஒருவரையும் திருமணம் செய்து கொண்டதாக கூறியுள்ளார்.
எப்படி பிளேன் எப்படி இருக்கு?
பென்சி நல்லமா இருக்கு. நல்லா போட்டீங்க.
நல்லா இருக்கு. ஆ,
அளவான சீனி போட்டீர்கள்.
சீனி கூடவோ
அளவாக இருக்கிறது.
அழகா இருக்கா?
ஓ.
ம்.
ம்.
வேறு அப்போ நீங்கள் நோர்வேலாம் இருக்கிறீங்க கனகாலமை?
நான் ஒரு மாதம் இங்கே மாறி வந்தது.
ஒரு மாதம் இங்கே இருக்கிறீங்களா?
ஆமாம், இனி நார்வே பாச நானும் படிக்க வேணும்.
சரியா.
நாங்கள் டென்மார்க்கிலிருந்து வந்திருக்கின்றோம், நானும் எனது மனைவியும்.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம். அப்போ Sri Lanka வில் போய் தமிழ் படிச்சீங்களா?
ஆமாம்,
எவ்வளோ காலம் படிச்ச நீங்கள்?
நான் ஒரு 6 மாதம் இலங்கையில் இருந்தேன்.
6 மாதத்துக்கு கூட உடையா படிச்சுக்கிறீங்க தமிழ்?
அப்படி என்று இல்லை, தென் முன் இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு நான் டென்மார்க்கில் கணக்க நண்பர்களோடு சேர்ந்திருந்தேன்.
ஆ ஆ ஆ.
அப்போ அவர்கள் எனக்கு கணக்கை சொல்லிக் கொடுக்க முயற்சித்தார்கள். இப்போ இலங்கைக்கு போன பொழுது உங்களுக்கு தெரியும் தானே, தினந்தோறும் தமிழ் பாவிச்சு கொண்டே இருந்தால் அது ஒரு மொழியாக வரும்.
அதுதான் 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 அதுதான்
அப்போ அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் சகலமாக கதைக்கக்கூடியது இருந்தது.
உண்மைதான். நீங்கள் எங்களோட தமிழ் கேட்குறீங்க வடிவ. நாங்கள் கதை கேட்க வந்து இங்கே நோர்வேஜியன் பாஷையெல்லாம் மிக்ஸ் பண்ணி கதைப்போம்.
ஆ, எனக்கு நார்வே பாஷை தெரியாதானே, அப்போ என்ன மிக்ஸ் பண்ணலாம்.
நீங்களும் சுத்த தமிழே கேட்குறீங்க. அதுதான் அதுதான் நீங்கள் தமிழாக கேட்குறீங்க.
நன்றி அண்ணா.
ம்.
நான் பெரிய வயதில் படித்தபடினால் இலக்கணமாக படிக்க வேண்டியிருந்தது. அதுக்கு தான் ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது இலக்கண ரீதியாக.
அதுதான் அதுதான் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
உச்சரிப்புகள் இன்னும் ஒரு போராட்டம் தான். வரியாக உச்சரிக்க முயற்சிக்க வேணும்.
ம். சரி, நீங்கள் இப்படி மணியாக கதைக்கிறீங்க என்ன? எனக்கே ஒரு பதட்டமே இருந்துச்சு. உங்களோட கதைக்க எனக்கு பதட்டமே இருக்கு. நான் தமிழில் பிள்ளை விடாமல் கதைக்கணும் உங்களோட கதைக்கண்டு.
பரவாயில்லை,
ஏன்னா இப்போ நீங்கள் வேற ஒரு நாட்டுக்காரால் தமிழ் வடிவாக கதைக்கிறீங்க. நான் தமிழால் தமிழ் பிள்ளையாக கதைக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு பயமே இருந்தது உங்களோட கதைக்க தூங்கிக்க.
அப்படி ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
நான் இங்கே வந்து ஒன்று முன்ன கேட்டீங்க, இங்கே வந்ததா?
விலங்குல.
நான் இங்கே வந்தேன்னு கேட்டீங்க முன்ன, இப்போ வந்தேன்ட்டு.
ஆமாம்,
நான் இங்கே வந்து ஒரு 15 வருஷமாக இருக்கிறேன்.
15 வருஷம்.
15 வருஷம்.
ஓ,
அப்புறம் நான் ஜெர்மனியில் இருந்தேன் நான் 5 வருஷம்.
அதுக்கு முதல்.
ஓ, அதுக்கு முன்ன அங்கே ஜெர்மனியில் இருந்தேன் நான்.
ம்.
அங்கே ஓ தெரியுமா?
அப்போ ஜெர்மன் பாச தெரியுமா?
அந்த அவ்வளோ அந்த சரளமாக கதைக்க தெரியா, படிக்கல, ஸ்கூலில் போய் படிக்கல, சும்மா வேலை இடங்களில் பழகினான்.
ம்.
மற்ற இப்போ கனகாலம் அது கதைக்காமல் போனால் தான் சமாளிப்பேன்.
ம்.
நான் தனியெல்லாம் செய்வேன் அங்கே போனால்.
ஓ.
ஓ சும்மா பொய் சொல்லக்கூடாதானே.
ம். ஆனால் அப்படித்தானே ஒரு மொழியை கற்றுக்கொள்கிறது இல்லையா? அந்த இடத்துக்கு போய் திறந்த ஒரு மண்டு பாஷையில பாவிச்சு கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மொழி வரும்.
அப்படித்தான். உண்மைதான் உண்மைதான்
ஒரு நாட்டுக்கு போய் படிக்கிறது தான் சுலபமாக இருக்கிறது.
உண்மைதான் உண்மைதான்
ஆனால் அதுதான் தமிழ் பிள்ளைகள் இங்கு நார்வேல இருந்து கொண்டு, அவர்கள் நார்வேல இருந்து கொண்டு தமிழ் வடிவாக கற்றுக்கொள்கிறது பெரிய விஷயமா இருக்கிறது இல்லையா?
உண்மைதான் உண்மைதான்.
கணக்கு தமிழ் பிள்ளை நல்ல வடிவாக உச்சரித்து கொண்டு பேசுகிறார்கள்.
உண்மைதான்.
அது
அப்போ நீங்கள் எங்கே Sri Lanka வில் எங்கே படிச்ச நீங்கள் தமிழ்?
நான் கூடுதலாக இருந்தது Colombo தான்.
Colombo லையா? ஆஹா ஆஹா யாழ்ப்பாணம் போனீங்களா?
ஆனால் வவுனியாவுக்கும் போயிருந்தேன். ஒரு அந்த காலத்தில் யாழ்ப்பாணம் போகிறது ஒரு வெள்ளைக்காரனுக்கு கஷ்டமாக இருந்ததால் நான் போயில்லை.
அதோ உண்மைதான் உண்மைதான்.
அதுக்கு பிறகு போயிருக்கின்றேன்.
ம் ம்.
ஆனால் போக ஆசை இருந்தாலும்
இப்போ போகலாம். இப்போ அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
இப்போ போயிருக்கின்றேன்.
இப்போ போய்க்கிறீங்களா? ஆ ஆ நல்லது நல்லது.
ம். ம். எனது மனைவி மங்காளா வவுனியா பிள்ளை தானே.
ம். உங்களோட மனுஷியும் மௌனியாக்காரி தான்.
ஆமாம். ஆனால் அந்த மாமா மாமியார், எந்த மாமா மாமியார் எல்லாரும் யாழ்ப்பாணம் தான் ஒரிஜினல்.
ஓகே. ஆஹா. அப்புறம் அவ
அப்போ எங்களுக்கு நிறைய பேர் சொந்தக்காரர் அங்கே இருக்கிறார்கள்.
ஓகே. ஆஹா ஆஹா.
அப்போ அவர்களும் போய் பார்க்கத்தானே வரும் இருக்கிறார்.
அப்போ உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கணும்?
ஒரு மகன் இருக்கிறார்.
ஒரு மகன். என்ன பேர் மகனுக்கு?
அவருக்கு பேர் சீலாஸ்.
ஷீலாஸ். ஓகே. ஆஹா ஆஹா.
ஓ.
அப்போ உங்களோட வீட்டுக்காரிக்கு என்ன பேர்?
அகிலா.
அகிலா.
ஓ.
வீட்டுக்காரி சொன்னாலும் உங்களுக்கு விளங்குது, மனுஷி என்றாலும் விளங்குது, பொண்டாட்டி என்றாலும் விளங்குது.
ஓ.
தமிழே அப்படி அக்கு வேறு ஆணி வேற பழகி வச்சுக்கிறீங்கள்.
ஓ, அப்படி கணக்கு காலமாக தானே இப்படியா இருக்கின்றேன்.
ம். உண்மைதான்.
இலங்கைக்கு முதல் தரம் போனது ஒரு 20.
25 வருஷத்துக்கு முன்ன போயிருக்கிறீங்களா அங்கேக்கு?
ஓ, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சொற்கள் வரும் தானே. தமிழ் நண்பர்களை வச்சுக்கொண்டு அப்படியே அவர்களோடு சேர்ந்து பேசும்போது.
உண்மைதான் உண்மைதான். எப்படி உங்களுக்கு எங்களோட தமிழாக்கள் கலாச்சாரங்கள் எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கா?
ம்.
பிடிச்சிருக்கா தானே தமிழ் பிள்ளைய கல்யாணம் செய்துக்கிறீங்கள்?
ஆமாம்.
ம்.
தமிழாக்கள் பெரும்பாலும் நல்ல தயவாக இருக்கின்றார்கள்.
ஓம் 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 ஓம்.
உபசரிக்கிறது தன்மை நிறைய இருக்கிறது. ஆக்களை லேசில் புண்படுத்த மாட்டார்கள்.
ஓ, அப்படித்தான் அப்படித்தான்.
அதெல்லாம் நல்ல குணங்கள்.
ம் ம்.
அது தமிழாக்கள் மட்டுமில்லை, எல்லாரும் விரும்பும் குணங்களாக இருக்கும்.
உண்மைதான் உண்மைதான்.
அப்போ அந்த குணம் எனக்கு நல்லா பிடிச்சது.
அதுதான் அதான். நீங்கள் நல்லா உடைய நீங்கள் தமிழ் கதைக்க எனக்கு சீக்கிரம் வச்சு என்ன
<laughs> அப்படி யோசியாதுங்க.
உண்மை நல்லா சூப்பராக கதைக்கிறீங்க தமிழ்.
ம், நன்றி.
ம்.
அது பரவாயில்லை.
அப்போ இங்கே எங்கே இருக்கிறீங்க நோர்வேல?
நாங்கள் குரோர் வீட்டில் இருக்கிறோம்.
குரூட்டில் இருக்கிறீங்களா?
ஆமாம்.
ஆஹா. நான் அதுலேருந்து தான் 31 நம்பர் பஸ் வரும். நான் குரூட்டில் ஓம் 31 நம்பர் பஸ் வரும் நான்.
நீங்க பஸ் ஓடுகிறீர்களா?
ஓம்.
அப்ப சில நேரம் ஒரு நாளைக்கு நாங்க சந்திக்கலாம் மாத்திலே.
ஓ, என்ன கண்டா வந்து கதைங்க என்ன?
ஓ,
ஓ, நாங்கள் ஃப்ரெண்ட், இன்றையிலேருந்து ஃப்ரெண்டு நீங்கள் நாங்கள்.
அதுதான் நல்லது கண்ணன்.
ஓ
நாங்கள் என்ன விஷயம்னு சொன்னா, நாங்கள் கார் வித்துட்டோம் இங்க வரும் பொழுது.
ஆ ஆ ஆ.
அப்ப நாங்கள் பஸ் சீப்பான் எல்லாம் பாவிக்கிறது தான் எங்களுக்கு விருப்பம்.
இப்போ அப்படி இப்போன்னே அப்படி தீரா நல்லம்.
ஓ,
சும்மா 68 இடத்த பும்பைங்கிற அதுவும் இதுவும் காரில் தீர உடம்புக்கு நல்லம்.
ம். தேவையில்லாத பெரிய செலவு.
ஓ,
மேலும் நீங்க சொல்கிற மாதிரி நடக்கிறது எல்லாம் உடம்புக்கு நல்லது தானே.
நடக்கிற உடம்புக்கு நல்லம். கணக்கு இடங்கள் உங்களுக்கு தெரிய வரும். இந்த கொலெக்டிவ் பஸ் இந்த ரெயின்கள் இதெல்லாம் தெரியும்.
ஆமாம். ம். மேலும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம்னு சொன்னா, நாங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷனில் இருக்கும் பொழுது நிறைய ஆட்களோடு நாங்கள் பேசலாம், சந்திக்கலாம்.
அதுதான் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
தமிழ் ஆட்களும் நிறைய பேரும் வருவார்கள்.
ஓ ஓ ஓ. இப்போ நீங்கள் இப்போ என்ன இப்போ பார்த்தீங்களா, நான் பஸ்ஸு ரெயினுங்களை சனம் வந்தால் ஒருத்தர் ஒருத்தர் கதைக்கிற இல்லை, டெலிஃபோனை பார்த்து கொண்டு இருக்கணும்.
ஓ, சிலர் அப்படி, ஆனால் சிலர் அப்படி இல்லை.
ஓ, எனக்கு அதில் நான் பஸ்ஸுகளுக்குள்ள போய் அதில் பார்க்குறேன் இல்லை, சும்மா டெலிஃபோன் கதைப்பேன். மற்றபடி பஸ்ஸுகளுக்கு போய் அப்படி பார்க்குறேன் இல்லை.
ம்.
ம்.
ஆனால் நாங்கள் இதுவரையாக நாங்கள் பஸ் ட்ரெயினில் எல்லாம் போகும் பொழுது கணக்கு ஆட்கள் சந்தித்து நாங்கள் கதைச்சிருக்கின்றோம். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படியே நேரத்துக்கு ஏற்றதாக நாங்கள் கதைச்சிருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ. ஓ, உண்மைதான் உண்மைதான்
அது உண்மையில ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. அந்த நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கின்றோம் தானே, ஒரு பொறுப்பும் ஒன்றும் இல்லாமல் நல்லமா இருக்கு.
உண்மைதான். ம் ம். உண்மைதான் உண்மைதான். அப்போ எப்போ நீ Sri Lanka போறியல்?
அது இன்னும் பேச இல்லை நாங்கள்.
ஆஹா ஆஹா.
போன வருஷமே 2 முறை போனோம்.
ஆ, ரெண்டு முறை போயிட்டீங்க போன வருஷம். அப்போ இந்த வருஷம் மட்டும் வார வருஷம் போகலாம் தானே?
ஓ, இந்த வருஷத்திலும் எப்படியாவது போத்தானே வேணும். மாமி அங்கே இருக்கிறது தனியே போய் பார்க்கத்தான்.
ம். ஆ, உங்களோட மாமியை பார்க்க போகணுமென்று சொல்கிறீங்க.
ஓ, போத்தானே வேணும்.
ம் ம். உங்கள் மாமியோட எல்லாம் டெலிஃபோனில் கதைப்பீங்கள்.
ம்.
உங்களோட மனுஷன் அம்மாவோட நல்ல மருமகனாக தான் இருக்கிறீங்கள் மாமிக்கு.
ஓ, இன்னும் நிறைய செய்யலாம் என்ன?
அதுதான் அதுதான் அதுதான்.
ஓ, மாமி அங்கே தனியே இருக்கிறதானே, அப்ப அதுவும் பாவம் தான்.
ஓம் ஓம் ஓம். உண்மைதான் உண்மைதான்.
ஓ, எங்களது பெற்றோரை நாங்கள் பார்க்கத்தானே வேணும்.
ம்.
அது
அதுதான் அதுதான். என்ன இப்படி நிறைய உங்களோட மனுஷன் நிறைய உங்களுக்கு நல்ல எல்லாம் படிப்பிச்சு வச்சுக்கிறா.
<laughs> ஒரு சில விஷயங்கள் அது மனிதர்களாக நாங்கள் இருக்கும் பொழுது செய்ய வேண்டிய விஷயங்கள் இல்லையா?
உண்மையா சூப்பராக இருக்கண்ணா.
அது நாங்கள் என்ன பின்னணி கலாச்சாரம் என்றாலும் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில கடமைகள் இருக்கிறது இல்லையா?
உண்மைதான் உண்மைதான். ம் ம். உண்மைதான்
எங்களது பிள்ளைகளை வரிவா பார்க்க வேணும். மேலும் எங்களது பெற்றோரை வரிவா பார்க்க வேணும். குடும்பத்துக்குள்ளே நாங்கள் நல்ல ஐக்கியமாக இருக்க பார்க்க வேணும். எங்களது மனைவிக்கு நல்ல கணவராக இருக்க வேணும்.
உண்மைதான் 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 உண்மைதான்
இப்படி ஒரு சில விஷயங்கள் அது எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள்.
உண்மைதான். உண்மையா நீங்கள் என்னன்னு சொல்ற, எங்களை தமிழுக்கே பெருமை சேர்க்குறீங்களே என்ன இப்படி சரளமாக தமிழ் கதைக்கிறீங்க. நல்ல அறுத்துருத்து அறுத்துருத்து நல்ல இலக்கண தமிழை கதைக்கிறீங்களே என்ன உண்மை எனக்கு பெருமையா இருக்குது.
நன்றி நன்றி. <laughs> சந்தோஷமா தான் இருக்கிறது. ஒரு மொழி நாங்கள் மற்றவர்களோடு பேசிக்கிறதுக்கு ஒரு ஒரு கதவு மாதிரி இல்லையா?
அதுதான் அதுதான் அதுதான்.
அப்போ மொழியை தெரிந்து கொண்டா மற்றவர்களோடு நாங்கள் பேசலாம். அதுக்கு தான் தமிழ் ஒரு சரியான முக்கியமான ஒரு பாசை.
ம் ம். அதுதான் அதுதான்.
ம்.
சரி கண்ணன், உங்களை கண்டது சந்தோஷம்.
ஓ ஓமண்ணா, எனக்கும் நன்றி எங்கிட்ட நீங்கள் வீட்டை வந்ததுக்கு. இனிமேல் மிங்கால வரைக்கும் எங்கிட்ட வீட்டை வாங்கோ, கதைப்போம், பழகுவோம்.
ம். நன்றி.
உங்களோட பேர் பிலிப் எனக்கு ஞாபகம் இருக்கும்.
ஓ,
நான் குருவீட்டில் அங்கே உங்களை காணுவேன் தானே, கண்டவுடான ஓடி இந்த கதைப்பேன் உங்களை காண்டா.
கட்டாயம்.
நீங்களும் என்ன கண்டா வந்து உடனே கதைக்கணும் கையில் வந்து.
நல்லது.
ஓமாம், நாங்கள் நண்பர்கள் இனிமேல்.
ஓ.